Thamirabarani Karumeniyaru Nambiyar உபரி நதிநீர் இணைப்பு வெள்ளநீர் கால்வாய் திட்டத்தை இன்று தொடங்கி வைக்கிறார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின். நூற்று அறுபத்தேழு கோடியில் எழுபத்தைந்தாயிரத்து நூற்று ஐம்பத்தோரு பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகளையும் வழங்குகிறார். பனிரெண்டாம் வகுப்பு செய்முறை தேர்வுகள் இன்று தொடக்கம். வரும் பதினான்காம் தேதி வரை நடைபெறும் என அறிவிப்பு. மாநில உரிமைகளை நீர்த்து போக செய்யும் முயற்சிகளை முறியடிப்போம். திருவனந்தபுரத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் துணை முதலமைச்சர் Udhayanidhi Stalin உறுதி. ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலில் பதிவான வாக்குகள் நாளை எண்ணப்படுகின்றன. வாக்கு எண்ணும் மையங்களில் நானூறுக்கும் மேற்பட்ட பாதுகாப்பு படையினர் ஈடுபடுத்தப்பட உள்ளனர். டெல்லி சட்டப்பேரவை தேர்தல் முடிவு நாளை வெளியாகிறது. பலத்த பாதுகாப்புக்கு மத்தியில் நாளை காலை எட்டு மணிக்கு வாக்கு எண்ணிக்கை தொடக்கம். டெல்லி சட்டப்பேரவை தேர்தல் வாக்கு எண்ணிக்கைக்கு முன்னதாகவே ஆம் ஆத்மி வேட்பாளர்களிடம் பாஜக பேரம் பேச தொடங்கிவிட்டது. அரவிந்த் கெஜ்ரிவால் குற்றச்சாட்டு. தமிழ்நாடு அரசு அனுப்பிய பத்து மசோதாக்கள் மீது முடிவெடுக்காதது குறித்து ஆளுநர் இன்றைக்குள் பதிலளிக்க உச்சநீதிமன்றம் உத்தரவு. இரண்டு மசோதாக்களை குடியரசுத் தலைவருக்கு அனுப்பி வைத்தது ஏன் என்றும் நீதிபதிகள் கிடுக்குப்பிடி கேள்வி. மசோதா விவகாரத்தில் குடியரசுத் தலைவர் மற்றும் ஆளுநரின் செயல்பாடு குறித்து ஒன்றிய அரசு விளக்கம் அளிக்கவும் உத்தரவு. மசோதாக்களை குடியரசுத் தலைவருக்கு ஆளுநர் அனுப்பியது சட்டவிரோதம். மசோதா மீது முடிவெடுப்பதில் தாமதம் செய்வது ஜனநாயக விரோத செயல் என்றும் உச்சநீதிமன்றத்தில் தமிழ்நாடு அரசு சார்பில் வாதம். ஆளுநருக்கு அதிகாரம் மிக குறைவாகவே உள்ளது என்றும் திட்டவட்டம். இந்திய நாட்டின் விசா வாங்க அமெரிக்கர்கள் வரிசையில் நிற்பார்கள் என இரண்டாயிரத்து பதினான்கில் கதை கதையாக விட்ட மோடி இன்றோ கை கால்களில் அமெரிக்கா இந்தியர்களை விலங்கிட்டு அனுப்பி வைப்பதை வேடிக்கை பார்ப்பதாக விமர்சனம். மெட்ரோ ரயில் நிலையங்களில் வணிக மேம்பாட்டு பணிகள் விரிவான திட்ட அறிக்கை தயாரிக்க ஒப்பந்தம். வேலூர் அருகே இரண்டு டன் மீன்களை ஏற்றிக் கொண்டு வந்த மினி வேன் டயர் வெடித்ததால் விபத்து. சாலையில் சிதறி கிடந்த மீன்களை பாத்திரங்களில் அள்ளி சென்ற மக்கள்.
அக்னிவீர் திட்டத்தில் ராணுவத்திற்கு ஆட்கள் சேர்ப்பு. காஞ்சிபுரம் மாவட்டம் விளையாட்டு மைதானத்தில் நடைபெற்ற தேர்வில் ஏராளமானோர் பங்கேற்பு. நாடு முழுவதும் உள்ள பதினெட்டு மருத்துவ கல்லூரிகளுக்கு யுஜிசி நோட்டீஸ். ரேங்கிங் தடுப்பு விதிமுறைகளை பின்பற்றாததால் நடவடிக்கை. யுஜிசி வரைவு வழிகாட்டுதல் தொடர்பாக கருத்துக்களை தெரிவிக்க பிப்ரவரி இருபத்தெட்டாம் தேதி வரை அவகாசம் நீட்டிப்பு. பல்கலைக்கழக மானியக் குழு அறிவிப்பு. இந்தியா அமெரிக்கா இடையிலான பாதுகாப்பு ஒத்துழைப்பு. அமெரிக்க அமைச்சருடன் ராஜ்நாத் சிங் பேச்சுவார்த்தை. எண்பத்தெட்டு கோடி ரூபாய் பண மோசடி வழக்கில் தெளிவான ஆவண நகல்களை வழங்க தவறிய வழக்கு. அமலாக்கத்துறை இயக்குநர் ஆஜராக டெல்லி நீதிமன்றம் உத்தரவு. காதலனை விஷம் வைத்து கொலை செய்த வழக்கில் மரண தண்டனை விதித்த விவகாரம். கேரள உயர்நீதிமன்றத்தில் இளம் பெண் மேல்முறையீடு. ஜப்பானில் நாளுக்கு நாள் அதிகரித்து வரும் பனிப்பொழிவால் மக்கள் அவதி. சாலைகளை ஆக்கிரமித்துள்ள பனிக்கட்டிகளை அகற்றும் பணி தீவிரம். இங்கிலாந்துக்கு எதிரான ஒருநாள் கிரிக்கெட் போட்டியில் இந்தியா எளிதில் வெற்றி. சுப்மன் கில், ஸ்ரேயாஸ், அக்ஷர் பட்டேல் ஆகிய மூன்று பேர் அரை சதம் விளாசல். ஜனவரி மாதத்திற்கான ஐசிசி சிறந்த வீரர் விருதுக்கு மூன்று பேர் பரிந்துரை. பெயர் பட்டியலில் இடம் பிடித்த இந்தியாவின் வருண் சக்கரவர்த்தி.